அன்பே உருவான திருப்பரம்புரின் பாலம் அடைந்து கொண்டு அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினையும் அன்பினை பகிர்ந்து கொள்வோம் அத்துடன் இனிய கைத்திருநாள் என்ற வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் இந்து குருமார் அமைப்பின் சார்பில் பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றோம் மக்கள் அனைவரும் இலங்கை மணித் திருநாள் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் எங்குற்று வாழ வேண்டும் அனைவரும் இன்பகரமாக வாழ வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம் நமது தமிழர்களுடைய வாழ்வியலிலே சமயம் ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறது வாழ்விலை சொல்லித் தருவது நமது சமயமே நமது சமயம் சார்ந்த விரதங்கள் பண்டிகைகள் விழாக்கள் என் ஆலை உற்சவங்கள் அனைத்துமே வாழ்வியலை மேம்படுத்துவதாக நமக்கு கற்பிப்பதாக இருக்கிறது அந்த வகையில் இந்த தத்திருநாதன் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணங்களை ஒளிப்படுத்த வேண்டும் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வுடன் நடக்க வேண்டும் நன்றி மறவாமல் நடக்க வேண்டும் என்கின்ற நற்பண்புகளை வழங்குவதாக இருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த நல்ல நாளிலே ஒரு பிரார்த்தனையை நாம் இங்கே செய்து கொள்கின்றோம் தமிழ் மக்களுடைய வாழ்விலும் ஏனியர்களுடைய வாழ்விலும் இன்பம் உண்டாகட்டும் என நாம் பிரார்த்தனை செய்கின்றோம் அதுபோலவே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை புரிந்தவர்களாக வாழ வேண்டும் ஒவ்வொரு இனத்தவர்களும் ஒவ்வொரு சமயத்தவர்களும் புரிந்தவர்களாக வாழ வேண்டும் ஒவ்வொருவருடைய கலாச்சாரங்களை அவர்களுடைய நடைமுறை சாத்தியமான முடியங்களை ஓரளவு அனைத்து அடுத்த சமயத்தவர்கள் இனத்தவர்கள் புரிந்தவர்களாக வேண்டும் இதனை நாம் இன்றுகிற என்றும் பகிர்ந்து கொண்டே இருக்கின்றோம் அனைத்து சமய தலைவர்களுடைய ஒரு எண்ணமாகவும் இருப்பது இது பெண்நாட்டிலே தமிழ் மக்கள் பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டே வந்திருக்கின்றோம் அது இன்றும் தொடர் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது வழிபாட்டு சுதந்திர மறுப்புகள் அதுபோல் நமது சொந்தமான நாம் கிரமைப்புகள் இவ்வாறு பலவற்றை நாம் கூற இது எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னார் ஒரு புரிந்துணர்வு அவசியம் நமது வழிபாடுகளை பற்றியும் எமது பூர்வீகம் பற்றியும் எண்ணியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லாதவிடத்தான் இவ்வாறான சிக்கல்கள் ஏற்படுகின்றன இதிலே நாம் வேண்டிக் கொள்வது யார் என்றால் தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் என இருக்கக்கூடியவர்கள் பாராளுமன்றம் சார்ந்திருக்கக்கூடியவர் அனைவருமே ஒருமித்த குரலிலே செய்யப்பட வேண்டும் ஒருமித்த எண்ணத்துடன் செயற்பட வேண்டும் என நாம் விரும்புகின்றோம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் உண்டு ஒவ்வொருவரும் உங்கள் உங்கள் தனித்துவங்களை பேணிக் கொள்ளுங்கள் மக்களுக்கு தேவையான விடயங்களை பார்க்கின்ற பொழுது வருகின்ற பொழுது அதை செய்ய வேண்டிய பொழுது நீங்கள் அனைவரும் ஒருமித்த எண்ணத்துடன் புரிந்துணர்வுடன் அனைத்து இடத்திலும் வேண்டும் அவ்வாறு நீங்கள் என்று செயற்படுகிறீர்களோ அன்றுதான் நமக்கு ஓரளவிலும் சில முன்னேற்றகரமான செயற்பாடுகள் ஏற்படும் எனவன் நம்புகிறோம் ஆகவே தைவு இந்த தைத்திருநாளிலே தோண்டிக் கொள்வது நீங்கள் எல்லோருமே தமிழ் மக்களுக்காக இருக்குங்கிறது அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு ஒளிவித்து செயற்பட வேண்டும் என இந்த தன்னிலே உங்கள் அன்பு கொண்டு தோண்டிக் உங்கள் அனைவருக்குமே இன்பகரமான வாழ்ந்து என்றென்றும் கிடைத்திருக்கிறது அனைவரும் வாழ்வினும் இன்பம் உண்டாகக்கின்றன விரை பிரார்த்தனை செய்வோம் அன்புணர்களுடன் இந்து புறமா அமைப்பின் சார்பில் வாழ்த்து வாழ்கின்றோம் இன்பமே சொல்க எல்லோரும் பார்க்க நன்றி வணக்கம்